கோவை மாநகராட்சி நாற்பத்தி ஏழாவது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன். இவரை கடந்த பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி நடைபெற்ற கோவை மாநகராட்சி கூட்டத்தில் அவர் பேசியது குறித்து அவரை அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று மேயர் ஒரு உத்தரவு போட்டு அவரை மாமன்றத்திலிருந்து நீக்கிட்டாங்க. இதை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு இளந்திரையன் அவர்கள் முன்பாக இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இதுல ஒருவரை நீக்கணும்னா அதுக்கு சட்டம் இருக்கு. Section one one sixty, one sixty one, one sixty two. நூத்தி அறுபதுல கூட்டம் போடுறது சம்பந்தமா, நூத்தி அறுபத்தி ஒண்ணுங்கிறது ஒருவரை நீக்கிறது சம்பந்தமா, நூத்தி அறுபத்தி ரெண்டு நீக்கிய பின்பு என்னென்ன விதிமுறைகளை பயன்படுத்தணுங்கிறது சம்பந்தமா. இந்த மூன்று விதிமுறைகளையும் அவர்கள் பயன்படுத்தல. ஒருவரை நீக்கிறாங்க, எதுக்காக நீக்கிறாங்கன்னு நீதியரசர் கேட்டார். அப்ப அவர் மாமன்ற கூட்டத்தில் எழுந்து மேயருக்கு மேயரோட அனுமதி இல்லாம பேசினாருன்னு. அவரு ஒரு நூறு பேர் கொண்ட ஒரு மாமன்றத்துல மூன்று பேர் கொண்ட அதிமுக ஒருவர் உயர்ந்து உயர்த்தி குரலை கொடுக்காம அவர் எப்படி பேச முடியும் என்று நீதியரசரே கேள்வி கேட்டார். அவர் பேசியது தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? தன்னுடைய கருத்தை அவர் அங்க சொல்லாம வேற எங்க சொல்லுவாரு? அதுக்கு தானே அவர் பேசுறதுக்கு தானங்க அவரை கவுன்சிலரா தேர்ந்தெடுத்திருக்காங்க என்பதெல்லாம் நீதிமன்றம் தெரிவி கருத்து தெரிவித்தது. அப்போ அந்த நீக்கியது தவறு. இன்னொன்னு, அவர் மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்க கூடாதுன்னு சொல்றது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிப்பதாகும், அது பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது, சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது என்பதையெல்லாம் வலியுறுத்தி நாங்க பேசினோம். அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அவர் கூட்டத்தில் பங்கேற்பதற்கு அனுமதி அளித்து உத்தரவு போட்டிருக்கிறது. இதன் மூலமாக சென்னை கோவை மேயர் அளித்த அந்த நீக்கம் என்கிற தீர்ப்பு, அந்த உத்தரவு வந்து ரத்தாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க என்ன வேணாலும் அதிகாரத்தில் இருக்கவங்கிறத வச்சு பயன்படுத்தி நீக்கிடலாம், ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிச்சிடலாங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு ஒரு சாட்டை.